Friends, welcome to my Racshitha channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் காய்கறி அப்படி எதுவுமே இல்லாத போது சிம்பிளாக செய்யக்கூடிய தக்காளி வெங்காய கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய சைஸ் தக்காளி, அப்புறமா ரெண்டு கத்து கருவேப்பிலை இன்றைக்கி வச்சுருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். எண்ணெய், கடுகு, மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உருவி வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த டைம்லேயே வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த டைம்லேயே ஒரு கால் ஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழைய வேகணும். இங்கே பாருங்கள், நம்ம ரெட் சில்லி பவுடர் எண்ணெயிலே சேர்த்ததுனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதோட இந்த தக்காளியும் நல்லா குழைவாக வெந்துச்சுன்னா இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் தக்காளி நல்லா வெந்துடுச்சு குழைய. இப்போது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் என்னோடய காரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போது இந்த கிரேவி ஒரு பத்து நிமிஷம் நல்லா காயட்டும். பாருங்கள், கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது நல்லா சுண்ட கொ காயணும். பாருங்கள், பத்து நிமிஷமாக நல்லா காஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போது இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான தக்காளி வெங்காய கிரேவி குழம்பு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.